நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்ளுகிறேன். இது நாம் ஓய்வு நாளாக ஆசரிக்கின்ற நாளாக இருக்கிறது. ஆண்டவருடைய சமூகத்திலே கடந்து சென்று ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கவும், நம் நம் விண்ணப்பங்களை தேவ சமூகத்தில் பிரார்த்தனைகளாக வைக்கவும் கர்த்தர் நமக்கு இந்த நாளை வாய்ப்பாக தந்திருக்கிறார். எத்தனையோ பேர் கிடைக்கப்படியாத ஒரு பெரிய அரிய பெரிய ஒரு பொக்கிஷம் இந்த நாள் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற நாள். இது வாரத்தின் முதல் நாள் என்று அழைக்கப்படுகின்றது. வாரத்தில் முதல் நாட்கள் தோறும் கர்த்தருடைய சமூகத்தில் கடந்து வந்து ஆண்டவருக்கு நன்றி பலிகளையும் துதி பலிகளையும் ஏறெடுப்பது அவசியமாயிருக்கிறது. இந்த நாளின் தியானத்திற்காக தெளிந்து கொள்ளப்பட்ட பகுதி நாற்பத்தி நான்காவது வார கணக்கில் ஐரோப்பா மற்றும் ரோமாவில் சுவிசேஷம் பரவுதல் என்பதை குறித்து இந்த நாளிலே நாம் பார்க்கிறோம். இந்த வாரம் முழுவதும் நாம் பார்க்க இருக்கிறோம். அப்போஸ்தல நடவடிக்கைகளை நாம் வாசிக்கும் போது இரண்டு சபை மன்றங்கள் ஏற்படுகிறதை நாம் கவனிக்க முடியும். ஒன்று எருசலேமில் நடந்த அப்போஸ்தலருடைய தலைமையில் நடந்த சபை மன்றமாகும். அதிலே சில தீர்மானங்களை எடுத்து முடிவு பண்ணி அதை எல்லா சபைகளுக்கும் அவர்கள் அதை எழுதி தாக்கீதுகளாக கொடுத்து அந்த சபைகள் அதை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இரண்டாவது ஒரு சபை மன்றம் நடக்கிறது. மிலேத்து பட்டணத்துல முதல் புறஜாதி சபை மன்றம் நடக்கிறது. சபையில் உள்ள மூப்பர்களை எல்லாம் கூட்டி வைத்து அவர்களுக்கு நல்ல ஆலோசனைகளை வழங்கி அவர்களுக்கு எதிர்கால வாழ்வின் திட்டங்களை எல்லாம் அவர்களுக்கு கற்பித்து அவர்கள் அதன்படி செய்யும்படியாக பணிப்பி பணிக்கப்படுகின்ற ஒரு மன்றம் நடக்கிறது. இந்த ரெண்டு மன்றங்களும் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே நாம் காண்கின்றோம். இந்த முதல் புறஜாதி சபை மன்றம் குறித்து இந்த நாளிலே நாம் தியானிக்க இருக்கின்றோம். இரண்டாவது நற்செய்தி பயணத்தில் அத்தேனேயில் ஊழியம் முடித்த பின்பு பவுல் கொரிந்து பட்டணம் வந்து சேர்கின்றார். அங்கிருந்து ஆக்கில்லா பிரிஸ்கில்லாவோடு சேர்ந்து ஊழியம் செய்கிறார்கள் என்று அப்போஸ்தலர் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வரை உள்ள வசனங்களை வாசிக்கும் பொழுது அறிய முடிகின்றது. அதன் பிறகு தீமோத்தேயு மற்றும் சீலா ஆகியோர் கொரிந்து பட்டணம் வந்து சேர்கின்றார்கள் என்று அப்போஸ்தலர் பதினெட்டாம் அதிகாரம் நான்காம் வசனம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது நாம் அறிகின்றோம். அங்கு அவர்கள் தொடர்ந்து ஊழியங்களை செய்கிறார்கள். அங்கு யூதர்களின் எதிர்ப்பு உண்டானதுனாலே அவர்கள் யூதர்களை ஜெப ஆலயத்தை விட்டுவிட்டு புறஜாதி மக்கள் மத்தியிலே ஊழியம் செய்யும்படியாக புறப்படுகிறார்கள். அதே பட்டணத்துல தான் யூதர்கள் மத்தியிலே இயேசு கிறிஸ்துவை அறிவிப்பதற்கு எதிர்ப்பு உண்டானதுனால இயேசு கிறிஸ்துவை குறித்து வித்தியாசமான முறையில புறஜாதி மக்களுக்கு அறிவிப்பதற்காக பவுலின் கூட்டத்தார் செல்லுகிறார்கள். ஆண்டவரின் உதவியால் ஏறக்குறைய ஒன்றரை வருடம் அங்கு தங்கியிருந்து ஊழியம் செய்தார்கள் என்று அப்போஸ்தலர் பதினெட்டாம் அதிகாரம் எட்டிலிருந்து பதினொன்று வரை வசனங்களை வாசிக்கும் பொழுது நாம் அறிகின்றோம். அங்கிருந்து ஊழியம் அங்கு முடித்த பிற்பாடு அங்கிருந்து எபேசு பட்டணம் வருகிறார்கள். எபேசு பட்டணத்திலிருந்து எருசலேம் வந்து சேருகின்றார்கள். அதற்கு பிற்பாடு பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது மூன்றாவது நற்செய்தி பிரயாணம் துவங்குகிறது. எருசலேமிலிருந்து அவர்கள் அந்தியோகியா வருகிறார்கள். அந்தியோகியாவிலிருந்து அவர்கள் தங்களுடைய சுவிசேஷ பிரயாணத்தை மேற்கொள்ளுகிறார்கள். பவுல் கலாத்தியா போன்ற பகுதிகளுக்கு சென்று பின்னர் எபேசுவுக்கு மறுபடியும் வருகிறார். முதல் தடவை அவர் வரும் பொழுது எபேசுவில ஊழியங்களை செய்யவில்லை, கொரிந்துவில தான் முழு ஊழியங்களையும் செய்திருந்தார். இப்பொழுது எபேசு பட்டணத்துக்கு வந்து அங்கு ஊழியங்களை செய்கின்றார். அது எல்லாம் ஆவியானவருடைய நடத்துதல் பிரகாரம் அவர் ஊழியங்களை செய்ததுனால ஒரு குறிப்பிட்ட டைம்ல ஆவியானவர் எங்க அவர்களை போகும்படியாக கட்டளையிடுகிறாரோ அந்த இடத்துல தான் ஊழியங்களை செய்வார்கள். அதுக்கு பிற்பாடு திரும்பி ஆண் ஆவியானவர் அவங்களை அங்க போக சொன்னாருன்னா அதுக்கு பக்கத்து ஊருக்கு போவார்கள். பவுல் எபேசுவின் ஜெபாலய இந்த எபேசு பட்டணத்துல சில சீஷர்கள் இருந்தார்கள். அவர்கள் அப்பல்லோவால் ரட்சிப்புக்கு உள்ளானவர்கள். யோவான் கொடுத்த ஞானஸ்நானத்தை பெற்றிருந்தார்கள். அவர்களிடத்துல நீங்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டீர்களா என்று கேட்கிறார் பவுல். அவர்கள் இல்லை என்று சொல்லுகிறார்கள். அப்பொழுது பவுல் அவர்களுக்காக ஜெபிக்கிறார். அவர்கள் பவுல் அவர்கள் பரிசுத்த ஆவியை வரங்களின் அடையாளங்களோட பெற்றுக்கொள்ளுகின்றார்கள். அவர்கள் ஏறக்குறைய பனிரெண்டு பேராய் இருந்தார்கள் என்று அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஏழு வரை உள்ள வசனங்களிலே நாம் வாசிக்கின்றோம். தொடர்ந்து பவுல் எபேசுவின் ஜெப ஆலயத்தில் மூன்று மாதம் பிரசங்கிக்கிறார் என்று அப்போஸ்தலர் பத்தொன்பது எட்டு கூறுகின்றது. அங்கு எதிர்ப்பு உண்டானதனாலே அதே பட்டணத்துல திறன்னு என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய மனிதனுடைய பள்ளிக்கூடத்திலே சென்று கூட்டம் நடத்தும்படியாக அவர்கள் கேட்டார்கள். அதன்படியாக திறனுவின் பள்ளிக்கூடத்திலே ஏறக்குறைய இரண்டு வருஷம் அங்கிருந்தே கூட்டம் நடத்தினார்கள். ஆண்டவரை பற்றி அறிவித்தார்கள். ஏராளமான புறஜாதி மக்கள் அந்த பட்டணத்துக்கு வந்து சேரு அந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்து, அது பெரிய விசாலமான பள்ளிக்கூடம் ஆகையினாலே அந்த இடத்திலே வந்து நிறைய பேர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டு ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டவர்களாய் கடந்து சென்றார்கள். சுற்றிலும் இருந்த பல பட்டணங்களிலிருந்து மக்கள் கால்நடையாய் வந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களாய் கடந்து போனார்கள். இதனை அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதிலிருந்து இருபதை உள்ள வசனம் இருபது வரை உள்ள வசனங்களிலே நாம் வாசிக்கின்றோம். பல ஊர்களில் சுற்றி நடந்து ஊழியங்களை எல்லாம் செய்து முடித்த பிற்பாடு முடிவில் சில மாதங்கள் தாண்டி மிலேத்து பட்டணத்துக்கு வந்து சேர்கிறார். மிலேத்து பட்டணம் ஒரு துறைமுக பட்டணமாய் இருக்கிறது. அப்போஸ்தலர் இருபது பதினாறு. மிலேத்துவில் இருக்கும்போது பரிசுத்த ஆவியினாலே தூண்டப்பட்டவர்களாய், எபேசு பெரிய சபை அல்லவா, ஏராளமான ஊழியக்காரர்கள் அங்கு இருந்தார்கள், நிறைய விசுவாசிகளும் இருந்தார்கள். ஆகையினாலே அங்கிருக்கின்ற சபையின் மூப்பர்களையும் ஊழியம் செய்கிற எல்லாரையும் மிலேத்து பட்டணத்துக்கு வரும்படியாக பவுல் ஆள் அனுப்புகிறார். அவ்விதமாக எபேசு பட்டணம் ஏறக்குறைய மிலேத்து பட்டணத்துல இருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருந்துச்சு. அவங்க அங்கிருந்து அந்த சபையில, எபேசு சபையில பவுல் ஊழியம் செய்தாரு, தீமோத்தேயு ஊழியம் செய்கிறாரு, ஒநேசிமு அங்கே இருந்தாரு, யோவான் அப்போஸ்தலர் பின்ன காலத்துல ஊழியம் அங்கு போய் செய்தார் என்று சொல்லப்படுகிறது. அது ஒரு பெரிய சபையாக இருந்தது. சபையின் கண்காணிகளாகிய பாஸ்டர், பிஷப், டீக்கன்ஸ் போன்றவர்களுக்கு பவுல் எல்லாரையும் வரவழைத்து மிலேத்து பட்டணத்துக்கு வர வச்சு துறைமுகத்துல வச்சு அந்த மணல் கரையில இருந்து அவர்களுக்கு ஒரு நாள் அவர்களுக்கு சில பாடங்களை எடுக்கிறார் பவுல். இதுதான் புறஜாதி சபை மன்றம். மூப்பர்களை வர வைத்து அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ட்ரைனிங் கொடுக்கிறாரு, அவர்களுக்கு ஒரு செமினார் நடத்துகிறார், அவர்களுக்கு நிறைய நடந்தவைகள், நடக்கிறவைகள், நடக்க போகிறவைகள் குறித்து நிறைய விஷயங்களை அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். இதனை அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் பதினெட்டுல இருந்து முப்பத்தஞ்சு வரை உள்ள வசனங்களிலே நாம் வாசிக்கின்றோம். இந்த சபை கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் குறித்து நிறைய விஷயங்களை இந்த பகுதியில பவுல் பேசுகிறார். அதுல ஒரு நான்கு விஷயங்களை இன்றைய தினம் நாம் கவனத்தில் கொள்வோம். சபை மாதிரியான வாழ்க்கை முறையை பின்பற்ற வேண்டும் என்று பவுல் கட்டளையிடுகின்றார். அதாவது சபை மாதிரியான வாழ்க்கை முறையை பின்பற்ற வேண்டும் என்றால் சபையிலே கற்பிக்கின்ற போதகர்மார்கள், ஊழியர்கள், பிஷப்மார்கள் அவர்கள் மாதிரியான வாழ்க்கை முறையை பின்பற்றி இருக்க வேண்டும். அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை செம்மையாக வாழ்ந்தால்தான் அவர்களுடைய உபதேசத்தை கேட்டு பின்பற்றி வரக்கூடிய மக்களும் அவ்விதமாகவே நடந்து கொள்வார்கள் என்பதை நாம் அறிகிறோம். அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் பவுல் இங்கே சொல்லுகிறார். பதினெட்டாம் வசனம் பத்தொன்பதாம் வசனத்திலே சொல்லுகிறார், அவர்கள் தன்னிடத்தில் வந்து சேர்ந்த பொழுது அவன் அவர்களை நோக்கி, நான் ஆசியா நாட்டில் வந்த முதல் நாள் தொடங்கி எல்லா காலங்களிலும் உங்களுடனே இன்ன விதமாய் இருந்தேன் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். வெகு மனத்தாழ்மையோடும் மிகுந்த கண்ணீரோடும் யூதருடைய சீ தீமையான யோசனைகளால் எனக்கு நேரிட்ட சோதனைகளோடும் நான் கர்த்தரை சேவித்தேன், நான் எப்படி ஆண்டவரை சேவித்தேன் பின்பற்றினேன் என்று நீங்க பார்த்துக்கிட்டீங்க, நீங்களும் அதே மாதிரி பின்பற்றணும்னு சொல்றாரு. தொடர்ந்து முப்பத்தி மூணாம் வசனம் முப்பத்தி நான்காம் வசனத்துல அவர் சொல்றாரு, ஒருவனுடைய வெள்ளியையாகலும் பொன்னையாகலும் வஸ்திரத்தையாகலும் நான் இச்சிக்கவில்லை. நீங்கள் அறிந்திருக்கிறபடி எனக்கும் என்னுடனே கூட இருந்தவர்களுக்கும் வேண்டியவைகளுக்காக இந்த கைகளே வேலை செய்தது என்று அவர் தன்னுடைய மாதிரியை அவர் சொல்லுகிறார். ஆகையினால்தான் பவுல் பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே சொல்லுகிறாரு, சகோதரரே, நீங்கள் என்னோடே கூட பின்பற்றுகிறவர்களாகி நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுகிறபடி நடக்கிறவர்களை மாதிரியாக நோக்குங்கள் என்று சொல்லுகிறார். மேலும் ஒன்று கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பதினொன்றிலிருந்து பதினாறு வரை அவர் சொல்லும் பொழுது, இந்நேரம் வரைக்கும் பசியுள்ளவர்களும் தாகம் உள்ளவர்களும் நிர்வாணிகளும் குட்டுண்டவர்களும் தங்க இடமில்லாதவர்களுமாய் இருக்கிறோம். எங்கள் கைகளினாலே வேலை செய்து பாடுபடுகிறோம், வையப்பட்டு ஆசீர்வதிக்கப்படுகிறோம், துன்பப்பட்டு சகிக்கிறோம், தூஷிக்கப்பட்டு வேண்டிக் கொள்ளுகிறோம். இந்நாள் வரைக்கும் உலகத்தின் குப்பையை போலவும் எல்லாரும் துடைத்து போடுகிற அழுக்கை போலவும் ஆனோம். உங்களை வெட்கப்படுத்தும்படிக்கு நான் இவைகளை எழுதவில்லை. நீங்கள் எனக்கு பிரியமான பிள்ளைகள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். கிறிஸ்துவுக்குள் பதினாயிரம் உபாத்தியாயர் உங்களுக்கு இருந்தாலும் தகப்பன்மார் அநேகர் உங்களுக்கு இல்லையே. கிறிஸ்து இயேசுவுக்குள் சுவிசேஷத்தினால் நான் உங்களை பெற்றேன். ஆகையினால் என்னை பின்பற்றுங்களாக பின்பற்றுகிறவர்களாகுங்கள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன் என்று சொல்றார். மேலும் இரண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் ஏழிலிருந்து ஒன்பது வரை அவர் சொல்லும் பொழுது, இன்ன விதமாய் எங்களை பின்பற்ற வேண்டும் என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்களே. நாங்கள் உங்களுக்குள்ளே ஒழுங்கற்று நடவாமலும் ஒருவனிடத்திலும் இலவசமாய் சாப்பிடாமலும் உங்களில் ஒருவனுக்கும் பாரமாய் இராதபடிக்கு இரவும் பகலும் பிரயாசத்தோடும் வருத்தத்தோடும் வேலை செய்து சாப்பிட்டோம். உங்கள் மேல் பாரத்தை வைப்பதற்கான அதிகாரம் எங்களுக்கு இல்லை என்பதனாலே அப்படி செய்யாமல் நீங்கள் எங்களை பின்பற்றும்படிக்கு நாங்கள் உங்களுக்கு மாதிரியாயிருக்க வேண்டும் என்றே அப்படி செய்தோம் என்று சொல்லுகிறார். கடைசியாக அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலே பவுல் சொல்லுகிறாரு. அப்போஸ்தலர் இருபது இருபத்தி ஏழுல, எல்லாருடைய இரத்த பழிக்கும் நீங்கி நான் சுத்தமாய் இருக்கிறேன் என்பதற்கு உங்களை இன்றைய தினம் சாட்சிகளாக வைக்கிறேன். என்ன அழகான ஒரு மாதிரியான வாழ்க்கை முறையை பவுல் சபை மக்களுக்கு, ஊழியர்களுக்கு கற்பித்து கொடுத்திருக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும். ஆகையினால்தான் அவர் சொல்லுகிறாரு, நல்ல மாதிரியான வாழ்க்கை முறையை நீங்க மற்றவங்களுக்கு போதிக்கிறவங்க ஜபக்குழு நடத்துறவங்க, சபைகளை நடத்துறவங்க, ஜப ஜப செமினார் நடத்துறவங்க, சத்தியத்தை போதிக்கிறவங்க, சுவிசேஷ ஊழியத்தை செய்கிறவங்க, என்ன போல நீங்க என் மாதிரியான வாழ்க்கை முறையை நீங்கள் பின்பற்ற வேண்டும், அதுல நீங்கள் கவனமா இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இரண்டாவது பவுல் அவர்களுக்கு சொல்லுகிறாரு, சபை நல்ல போதனைகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். எப்படி சபை நல்ல போதனைகளை கற்றுக்கொள்ள வேண்டும்? சபையை நடத்துகிற ஊழியர்கள் நல்ல போதனைகளை மக்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அவர்கள் போதிக்கிறவர்கள் அந்த வெறும் போதனையாய் இராதபடிக்கு போதிக்கிறவர்கள் தங்கள் வாழ்விலே அவைகளை அபியாசம் பண்ணி நடைமுறைப்படுத்துகிறவர்களாய் இருந்து போதிக்க வேண்டும். அப்பொழுதுதான் சபையில் இருக்கிற மூப்பர்களும் விசுவாசிகளும் அந்த போதனைகளை பின்பற்றி அவர்களும் மற்றவர்களுக்கு தாங்கள் அதை பின்பற்றி மற்றவர்களுக்கும் அவ்விதம் இருக்கும்படியாக போதிப்பார்கள். அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல வாசிக்கிறோம், பிரயோஜனமானவைகளில் ஒன்றையும் நான் உங்களுக்கு மறைத்து வைக்காமல் வெளியரங்கமாக வீடுகள் தோறும் உங்களுக்கு பிரசங்கித்து உபதேசம் பண்ணி. இருபத்தி ரெண்டாம் வசனத்துல இருபத்தி ஒன்னாம் வசனம் தொடர்ந்து வாசிப்போம். தேவனிடத்திற்கு மனம் திரும்புவதை குறித்தும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதை குறித்தும் நான் யூதருக்கும் கிரேக்கருக்கும் சாட்சியாக அறிவித்தேன். என்ன பிரசங்கித்தேன் என்பது நீங்க பார்த்திருக்கிறீங்க. இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு வாசிக்கும் பொழுது, ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து நான் கவலைப்படேன், என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன், என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடே முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன். இதோ நான் உங்களுக்குள்ளே சஞ்சரித்து தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கம் பண்ணினதை கேட்டவர்களாகிய நீங்கள் எல்லாரும் இனி என் முகத்தை பார்க்க மாட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறேன். தேவனுடைய ஆலோசனையில் ஒன்றையும் நான் மறைத்து வைக்காமல் எல்லாவற்றையும் உங்களுக்கு நான் அறிவித்தேன் என்று சொல்லுகிறார். அநேகர் வயிற்றுக்காக ஊழியம் செய்து அவைகளையே பேசுகிறார்கள். நாங்களோ வாழ்வுக்குரியவைகளை பேசி நாங்கள் போதித்தோம். எதிர்கால வாழ்வில நீங்க எப்படி வாழ வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் உங்களுக்கு போதித்தோம் என்று பவுல் சொல்லுகிறார். பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே பவுல் சொல்லுகிறார், ஏனெனில் அநேகர் வேறு விதமாய் நடக்கிறார்கள், அவர்கள் கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகைஞர் என்று உங்களுக்கு அநேக நேரம் சொன்னேன், இப்பொழுது கண்ணீரோடும் சொல்லுகிறேன். அவர்களுடைய முடிவு அழிவு, அவர்களுடைய தேவன் வயிறு, அவர்களுடைய மகிமை அவர்களுடைய லட்சையே, அவர்கள் பூமிக்கு அடுத்தவைகளை சிந்திக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். இரண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்திலே நான் வாசிக்கும் பொழுது, அன்றியும் பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ விலகி ஓடி சுத்த இருதயத்தோட கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவர்களுடனே நீதியையும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் அடையும்படி நாடு. மூன்றாம் அதி ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்களை வாசிக்கிறோம். நீ கற்று நிச்சயித்து கொண்டவைகளில் நிலைத்திரு, அவைகளை இன்னாரிடத்தில் கற்றாய் என்று நீ அறிந்திருக்கிறதும் அல்லாமல் கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே உன்னை இரட்சிப்புக்கேற்ற ஞானமுள்ளவனாக்கத்தக்க பரிசுத்த வேத எழுத்துக்களை நீ சிறு வயது முதல் அறிந்தவனென்றும் உனக்கு தெரியும். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினேழுல இருந்து பத்தொன்பது வரை சொல்லுகிறார். இவ்வுலகத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் இருமாப்பான சிந்தை உள்ளவர்களாயிராமலும் நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமலும் நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூரணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவும் நன்மை செய்யவும் நற்கிரியைகளில் ஐஸ்வர்யவான்களாகவும் தாராளமாய் கொடுக்கிறவர்களும் உதார குணமுள்ளவர்களுமாய் இருக்கவும் நித்திய ஜீவனை பற்றி கொள்ளும்படி வருங்காலத்திற்காக தங்களுக்கு நல்ல ஆதாரத்தை ஆதாரத்தை பொக்கிஷமாக வைக்கவும் அவர்களுக்கு கட்டளையிடு என்று சொல்லுகிறார். மேலும் ஆறாம் வசனத்திலிருந்து பதினொன்றாம் வசனம் வரையில ஒன்னு தீமோத்தேயு ஆறாம் அதிகாரத்துல வாசிக்கும் பொழுது, போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவபக்தியே மிகுந்த ஆதாயம். உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்றிருக்க கடவோம். ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியையும் தேவபக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு என்று பவுல் சபைக்கு நல்ல போதனைகளை கற்றுக் கொடுக்கிறாரு. நீங்களும் இப்படிப்பட்ட நல்ல போதனைகளை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்து நீங்களும் அதன்படி வாழ வேண்டும் என்று சொல்லுகிறார். மூன்றாவது, பவுல் அந்த கடற்கரை மணல்ல அந்த இரண்டாம் அந்த சபை மன்றத்திலே அவர் மூப்பர்களுக்கு சொல்வது, சபையாகிய நீங்கள் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும், மற்றவர்களையும் எச்சரித்து நடத்த வேண்டும் என்று சொல்லுகிறார். ஏன்னா உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. எங்களுக்கும் உபத்திரவங்கள் எப்படி வந்துச்சோ அது மாதிரி உங்களுக்கும் அந்த உபத்திரவங்கள் வரும். உபத்திரவம் என்பது எப்பொழுது வரும் என்று சொல்ல முடியாது. நாம் சத்தியத்தை பேசுகிறவர்கள் ஆகையினாலே, வெளிச்சத்தை குறித்து பேசுகிறவர்கள் ஆனதுனாலே, நீதியை குறித்து பேசுகிறவர்களாய் இருப்பதனாலே, ஆசீர்வாதத்தை குறித்து பேசுகிறவர்களாய் இருப்பதனாலே, நன்மையை குறித்து பிரசங்கிக்கிறவர்களாய் இருப்பதனாலே நமக்கு உபத்திரவங்கள் என்பது சர்வசாதாரணம் என்று பவுல் அவர்களுக்கு எடுத்து சொல்லுகிறார். அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்களை நான் வாசிக்கும் பொழுது, இப்பொழுதும் நான் ஆவியிலே கட்டுண்டவனாய் எருசலேமுக்கு போகிறேன், அங்கே எனக்கு நேரிடும் காரியங்களை நான் அறியேன், கட்டுகளும் உபத்திரவங்களும் எனக்கு வைத்திருக்கிறது என்று பரிசுத்தாவியானவர் பட்டணந்தோறும் தெரிவிக்கிறதை நான் அறிந்திருக்கிறேன். சிலர் எழும்புவார்கள், உங்கள் மத்தியில உள்ளேயும் சிலர் எழும்புவாங்க, வெளியிலேயும் உங்களை எதிர்க்கும்படி சிலர் எழும்புவார்கள். இதை அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் இருபத்தெட்டிலிருந்து முப்பத்தொன்று வரையிலும் பவுல் சொல்லுகிறார். ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுயரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்தாவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். நான் போன பின்பு மந்தையை தப்ப விடாத கொடிதான ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும். உங்களிலும் சிலர் எழும்பி சீஷர்களை தங்களிடத்தில் இழுத்து கொள்ளும்படி மாறுபாடானவைகளை போதிப்பார்கள் என்று அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, கடைசி காலத்துல இப்படி நடக்கும் என்று பவுல் சொல்லுகிறார். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் ஒண்ணுல இருந்து ஐந்து வரையிலும் சொல்லுகிறாரு. மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. எப்படியெனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தை உள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாயும் தான் தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறியாதவர்களாயும் பரிசுத்தம் இல்லாதவர்களாயும் சுபாவ அன்பில்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சையடக்கம் இல்லாதவர்களாயும் கொடுமை உள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரம் உள்ளவர்களாயும் இருமாப்புள்ளவர்களாயும் தேவ பிரியராயிராமல் சுகபோக பிரியராயும் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு என்று பவுல் அவர்களுக்கு எச்சரிக்கை ஊட்டுகிறார். நீங்களும் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும், உங்களுடைய சபையையும் நீங்கள் எச்சரிக்கையாய் நடத்த வேண்டும் என்று மூப்பர்களுக்கு பவுல் சொல்லுகிறார். கடைசியாக பவுல் அவர்களுக்கு என்ன சொல்லுகிறார் என்றால், சபை எதிலே கவனமாய் இருக்க வேண்டும் என்று அவங்களுக்கு தெளிவாக அவர் கற்றுக் கொடுக்கிறார். அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்துல பவுல் சொல்லுகிறாரு, ரொம்ப அழகா சொல்றாரு. இப்படி பிரயாசப்பட்டு பலவீனரை தாங்கணும், பலவீனரை நீங்க தாங்கணும். அதற்கு வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதே பாக்கியம் என்று கர்த்தராகிய இயேசு சொன்ன வார்த்தைகளை நீங்கள் நினைக்கவும் வேண்டும் என்று எல்லா விதத்திலையும் உங்களுக்கு காண்பித்தேன். அதையே நீங்கள் பின்பற்ற வேண்டும். வாங்குவதில் நீங்க கவனம் செலுத்தக்கூடாது, கொடுப்பதில் தான் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று பவுல் அந்த சபையாருக்கு சொல்லுகிறார். ஏன்னா அப்பதான் பலவீனர்களையும் கஷ்டப்படுகிறவர்களையும் ஏழைகளையும் தாங்க முடியும், இல்லாதவர்களுக்கு கொடுக்க முடியும். நீங்க வாங்குகிறதுலே குறியா இருந்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஏழைகள் கைவிடப்பட்டு போவார்கள், திக்கற்றவர்கள் கைவிடப்பட்டு போவார்கள். ஆகையினாலே வாங்குறதை அல்ல, கொடுக்கிற விஷயத்திலேயே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதற்காக எபேசியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்திலே பவுல் இப்படி சொல்லுகிறார். எபேசியர் நான்கு இருபத்தெட்டுல சொல்றாரு, திருடுகிறவன் இனி திருடாமல் குறைச்சல் உள்ளவனுக்கு கொடுக்கத்தக்கதாக தனக்கு உண்டாயிருக்கும்படி தன் கைகளினால் நலமான வேலை செய்து பிரயாசப்பட கடவன் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் பதினொன்றும் பன்னெண்டும் வசனத்துல சொல்லுகிறார், புறம்பே இருக்கிறவர்களை பற்றி யோக்கியமாய் நடந்து ஒன்றிலும் உங்களுக்கு குறைவில்லாதிருக்கும்படிக்கு நாங்கள் உங்களுக்கு கட்டளையிட்டபடியே அமைதல் உள்ளவர்களாய் இருக்கும்படி நாடவும் உங்கள் சொந்த அலுவல்களை பார்க்கவும் உங்கள் சொந்த கைகளினாலே வேலை செய்யவும் வேண்டுமென்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். தொடர்ந்து இரண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் ஏழிலிருந்து பன்னெண்டு வரை சொல்லுகிறாரு, இன்ன விதமாய் எங்களை பின்பற்ற வேண்டுமென்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்களே, நாங்கள் உங்களுக்குள்ளே ஒழுங்கற்று நடவாமலும் ஒருவனிடத்திலும் இலவசமாய் சாப்பிடாமலும் உங்களில் ஒருவனுக்கும் பாரமாயிராதபடிக்கு இரவும் பகலும் பிரயாசத்தோடும் வருத்தத்தோடும் வேலை செய்து சாப்பிட்டோம். உங்கள் மேல் பாரத்தை வைப்பதற்கான அதிகாரம் எங்களுக்கு இல்லை என்பதனாலே அப்படி செய்யாமல் நீங்கள் எங்களை பின்பற்றும்படிக்கு நாங்கள் உங்களுக்கு மாதிரியாய் இருக்க வேண்டும் என்றே அப்படி செய்தோம். ஒருவன் வேலை செய்ய மனதில்லாதிருந்தால் அவன் சாப்பிடவும் கூடாதென்று நாங்கள் உங்களிடத்தில் இருந்தபோது உங்களுக்கு கட்டளையிட்டோமே. உங்களில் சிலர் யாதொரு வேலையும் செய்யாமல் வீண் அலுவற்காரராய் ஒழுங்கற்று திரிகிறார்கள் என்று கேள்விப்படுகிறோம். இப்படிப்பட்டவர்கள் அமைதலோடே வேலை செய்து தங்கள் சொந்த சாப்பாட்டை சாப்பிட வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே அவர்களுக்கு கட்டளையிட்டு புத்தி சொல்லுகிறோம். அப்போ இந்த சபை இப்படி எளியவர்களுக்கு கொடுக்கணும், இல்லாதவர்களுக்கு உதவி செய்யணும், இதுக்கெல்லாம் செய்ய வேண்டும் என்றால் உழைத்து சேமித்தால்தான் நிறைய கொடுக்கவும் செய்யவும் முடியும். நாம் உழைத்து சேமிக்க கற்றுக்கொள்ளாவிட்டால் இந்த அப்போஸ்தலர்களுடைய இந்த உபதேசத்தை நாம கடைபிடிக்க முடியாது. ஆண்டவருடைய அன்பை விட்டு நாம் விலக்கப்பட்டவர்களாய் மாறிவிடுவோம். ஆகையினாலே அப்போஸ்தலர்கள் ஆதியிலே உபதேசித்திருக்கிறவைகளை நாம் பின்பற்றி அதன்படி நடக்க நாம் முயற்சிக்க வேண்டும். சபையார் விசுவாசத்திலும் தெய்வீக அன்பிலும் பரிசுத்தத்திலும் கர்த்தருடைய ஊழியங்களிலும் ஜெபத்திலும் நிலை கொண்டு வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக என்று அவர்களை சொல்லி அனுப்புகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அன்று மூப்பர்களுக்கு சொன்ன அதே செய்தி இன்று நம்முடைய சபையாருக்கு இது சொல்லப்படுகிறது. நாம் இதை கேட்டு இதன்படியாக நம்முடைய வாழ்க்கையை மாற்றியமைத்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையிலே அவருடைய ராஜ்யத்திலே சேர்க்கப்படுவதற்கு நம்மை முற்றிலும் ஒப்பு கொடுப்போமா? அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த காலை வேளையில உம்மை நாங்கள் சோத்தரிக்கிறோம். எங்களோடு நீர் கொஞ்ச நேரம் பேசுனீர். ஆதி சபையில மிலேத்து பட்டணத்துல கடற்கரை ஓரத்துல ஆண்டவரை கூட்டப்பட்ட மூப்பர்களுக்கு பவுல் அப்போஸ்தலன் எடுத்துரைத்த உபதேசங்களை நாங்கள் இந்த நாளில கற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை செய்தீர். தொடர்ந்து நாங்கள் கற்றுக்கொண்டு அதன்படி வாழ எங்களுக்கு உதவி செய். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். God bless you.